வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் வேளாண் இடுபொருள் விற்பனை சிறப்பு சான்றிதழ் படிப்பு பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சிறப்பு சான்றிதழ் படிப்போட சிறப்பம்சங்களை பற்றி பார்க்கலாம். இந்த சான்றிதழ் படிப்பு மூலமாக சுய வேலைவாய்ப்பு பெறலாம், தனியார் நிறுவனங்களையும் வேலைவாய்ப்பு பெறலாம், இடுபொருட்கள் மற்றும் பூச்சி மருந்தும் விற்பனை செய்யலாம், இடுபொருட்கள் மற்றும் பூச்சி மருந்து உற்பத்தியும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் விவசாய தொழில் முனைவோராகவும் ஆகலாம். தாவர மருத்துவ மையம் அமைக்கலாம். வங்கிகளில் இந்த சான்றிதழை வச்சு உதவி பெறலாம். விவசாய தொழில் பயிற்சி அளிப்பவராகவும் செயல்படலாம். அது மட்டும் இல்லாமல் இயற்கை விவசாயியாகவும் செயல்படலாம். இந்த சிறப்பு சான்றிதழ் படிப்பு வயல்வெளி கல்வியுடன் கூடிய தரமான கல்வியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எளிய தமிழ் மொழி கல்வியில் இந்த சான்றிதழ் படிப்பை வழங்குறாங்க. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தவறியவர்களும் இந்த சான்றிதழ் படிப்பை படிக்கலாம். வயது வரம்பு எதுவும் கிடையாது. அந்தந்த மாவட்டங்களில் உள்ள வேளாண் கல்லூரிகள் அல்லது வேளாண் ஆராய்ச்சி மையங்கள் அல்லது வேளாண் அறிவியல் மையத்திலேயே படிச்சுக்கலாம். உரக்கடை வைக்க உரிமம் பெற சிறப்பு சான்றிதழ் படிப்பு மொத்தம் பதினைந்து வார சான்றிதழ் படிப்பு. நேர்முக பயிற்சி வகுப்புகள் மொத்தம் பதினைந்து வகுப்புகள். சனி மற்றும் ஞாயிறு மட்டுமே வகுப்புகள். பயிற்சி கட்டணமாக பன்னிரெண்டாயிரம் ரூபாய் மட்டும். பூச்சி மருந்து கடை வைத்திருப்பவர்களுக்கு உரிமம் புதுப்பிக்க தேவையான சான்றிதழ் படிப்பு இது பன்னிரெண்டு வார சான்றிதழ் படிப்பு. நேர்முக பயிற்சி வகுப்புகள் மொத்தம் பன்னிரெண்டு வகுப்புகள். சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வகுப்புகள். பயிற்சி கட்டணமாக ரூபாய் பத்தாயிரம். கூடுதல் தகவல்களுக்கு திறந்தவெளி மற்றும் தொலைதூர கல்வி இயக்ககம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், கோயம்புத்தூர். தொலைபேசி பூஜ்ஜியம் நான்கு இரண்டு இரண்டு ஆறு ஆறு ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு ஒன்பது, ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஒன்று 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 பூஜ்ஜியம் நான்கு எட்டு, ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், விளைபொருட்களின் விலை நிலவரங்கள், அரசு திட்டங்கள் மற்றும் மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.